அனைவருக்கும் வணக்கம். இது உழைப்பின் உயிர்ப்புடன் திகழும் நம் வேலூர் 53வது வார்டு ஓட்டேரி. இந்த மண்ணின் ஒவ்வொரு துகளிலும் இங்கு வாழும் ஒவ்வொரு குடும்பத்தின் அயராத உழைப்பும் ஆழமான கனவுகளும் தான் பிணைந்துள்ளது. நம்முடைய சொந்த மண்ணில் நிம்மதியுடனும் பெருமையுடனும் வாழ வேண்டும் என்ற ஒற்றை ஆசை கொண்ட நம் அனைவருக்கும் இன்று ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க நற்செய்தி நம்மை தேடி வந்திருக்கிறது. ஆனால் இந்த கிராமத்தின் நிதர்சனம் என்ன? நம்முடைய நாளைய நம்பிக்கையும் ஆற்றலுமான இளைஞர்கள் வேலை தேடி தங்கள் குடும்பங்களை பிரிந்து கனத்த இதயத்துடன் நகரத்தை நோக்கிச் செல்கிறார்கள். இது நம் மண்ணின் மீது விழுந்த துயரமான நிழல். அதே சமயம் இங்குள்ள விலையுயர்ந்த வளங்களான மாட்டுப்பாலும் பிற கழிவுப் பொருட்களும் முழுமையாக பயன்படுத்தப்படாமல் வீணாகின்றன. இவற்றில் நம் சுற்றுச்சூழலை நாளுக்கு நாள் அச்சுறுத்தும் அந்த பிளாஸ்டிக் கழிவுகளின் சுமைதான் மிக பாரமானது. இந்த சோகமான சங்கிலியை இப்போதே நாம் முறியடிக்க வேண்டும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு உறுதியான திட்டம் நம்மை நோக்கி வந்திருக்கிறது. அதுதான் முன்னேறும் கிராமம் திட்டம். நம்முடைய மாண்புமிகு வார்டு கவுன்சிலர் பாபி கதிரவன் அம்மா அவர்கள் எடுத்த முயற்சியின் விளைவாகத்தான் இந்த திட்டம் இன்று உயிர் பெற்றுள்ளது. இந்த நொடியில் இருந்து அந்த பழைய சோகங்கள் அனைத்தும் முடிவுக்கு வருகின்றன. இனி வேலை தேடி நாம் எங்கும் அலைய வேண்டியதில்லை. நம்முடைய ஒட்டேரி கிராமத்திலேயே நிரந்தரமான வேலைவாய்ப்பையும் அபரிமிதமான லாபத்தையும் உருவாக்கும் ஒரு மகத்தான முயற்சி தொடங்குகிறது. ஆம், பல பெரிய தொழில்களை ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து ஒரு கிராமத் தொழில் மையத்தை நாம் அமைக்கப் போகிறோம். இது வெறும் தொழில் மையம் அல்ல. இது நம்முடைய கிராமத்தை நாட்டிற்கே முன்மாதிரியாக திகழும் ஒரு பசுமை வளர்ச்சி மையமாக மாற்றும் அசைக்க முடியாத அடித்தளம். நம் கிராமத் தொழில் மையத்தின் முதல் மற்றும் முக்கியமான தொழில் இங்கே தொடங்குகிறது. அதுதான் பால் மதிப்பு கூட்டுதல். இன்று நம் விவசாயிகள் தங்கள் அயராத உழைப்பின் பலனான பாலை வெறும் 30 முதல் 40 ரூபாய் வரை என்ற மிகக் குறைந்த விலையில் விற்க வேண்டிய துயர நிலை நீடிக்கிறது. அந்த உழைப்பிற்கான உண்மையான மதிப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஆனால் இனி இல்லை. இந்த நவீன மையத்தில் நாம் பாலைச் சேகரித்து அதை சுகாதாரமான முறையில் பதப்படுத்தி அங்கேயே அதன் மதிப்பை பன்மடங்கு உயர்த்துவோம். ஆம், பாலை பிரித்தெடுத்து உயர்தர பன்னீர் 250 ரூபாய், சுத்தமான நெய் 550 ரூபாய் மற்றும் சுவையூட்டப்பட்ட பால் போன்ற பிரீமியம் தயாரிப்புகளாக மாற்றுவோம். பலன் மிகத் தெளிவானது. இதன் மூலம் நம் விவசாயிகள் இன்று ஈட்டும் வருமானத்தை விட 3 மடங்கு அதிக லாபத்தை பெற முடியும். உழைப்பாளர் ஒவ்வொருவரின் பொருளாதார நிலையையும் இந்த திட்டம் உயர்த்தும்.
நம் கிராமத் தொழில் மையத்தின் இரண்டாவது வலிமையான தொழில், நம்மை அச்சுறுத்தும் கழிவுகளை லாபகரமான செல்வமாக மாற்றும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி யூனிட். ஆம், நாம் வீணாக கொட்டும் பிளாஸ்டிக் கழிவுகளை நம் உள்ளூர் பணியாளர்கள் சேகரிப்பார்கள். இந்த கழிவுகள் நவீன இயந்திரங்கள் மூலம் அரைக்கப்பட்டு அதன் மூலக்கூறுகள் புதிய வடிவம் பெறும். இதன் விளைவாக அவை நீடித்து நிலைக்கும் செங்கல்கள், உறுதியான சாலையோரக் கற்கள், மேசைகள், நாற்காலிகள் மற்றும் அழகான செடிகுடுவைகளாக மறுபிறவி எடுக்கும். இது வெறும் மறுசுழற்சி மட்டுமல்ல, இது மரங்களை வெட்டுவதை தடுக்கும் ஒரு உன்னதமான மாற்று. பலன் 2. இதன் மூலம் நம் கிராமத்தின் கழிவுச் சுமை நிரந்தரமாக குறையும், சுற்றுச்சூழல் சுத்தமாகும். மேலும் இந்த கழிவு மேலாண்மை பணிக்கு நம் கிராம இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். சுத்தமான சுற்றுச்சூழலும் நிலையான வருமானமும் நம்மை பெருமைப்படுத்தும். நம் கிராமத்தின் வளர்ச்சி இத்தோடு முடிந்துவிடவில்லை. ஒட்டேரி கிராமம் ஒரு நவீன வாழ்க்கைக்கான முன்மாதிரி கிராமமாகவே மாற வேண்டும். அதற்கான முதல் படி மின்சாரச் செலவை மிச்சப்படுத்துதல். ஆம், இனி ஒவ்வொரு வீட்டிலும் கூரையில் அரசின் உதவியுடன் சூரிய சக்தி பேனல்கள் அமைக்கப்படும். இதன் மூலம் உங்கள் மின்சார கட்டணம் பெருமளவு குறையும். நீங்கள் வருமானம் ஈட்டுவது மட்டுமல்ல, உங்கள் செலவையும் குறைக்கப் போகிறீர்கள். அடுத்து ஆரோக்கியத்திற்கான புரட்சி. நம் வீட்டு மாடிகளில் மாடித் தோட்டங்கள் அமைத்து நாமே சத்தான விஷமற்ற காய்கறிகளை விளைவித்து அன்றாட தேவைக்கு அவற்றை பயன்படுத்துவோம். சுத்தமான காற்றும் சத்தான உணவும் நமக்கு கிடைக்கும். சுருக்கமாகச் சொன்னால், ஓட்டேரி சுய சார்புடனும் ஆரோக்கியத்துடனும் வாழும் ஒரு புதிய கிராமமாக உருவெடுக்கப் போகிறது. நம் கிராமத்தின் சமூக மகிழ்ச்சிக்கு தேவையான பிற உள்கட்டமைப்புகளும் உருவாகின்றன. முதலில் கழிவுகளை வீணாக்காமல் அவற்றை பயன்படுத்தும் திட்டம். நாம் வீசும் கரிமக் கழிவுகள் அனைத்தையும் சேகரித்து ஒரு பயோகேஸ் ஆலை மூலம் அதை சமையலுக்கு பயன்படும் எரிபொருளாக மாற்றுவோம். இது சுத்தமான கிராமத்தை உறுதி செய்வதுடன் செலவில்லாத சமையல் எரிசக்தியை பெறவும் வழிவகுக்கும். மேலும் நம்முடைய குழந்தைகள் சுதந்திரமாக விளையாட பொது பூங்காக்களும் அமைக்கப்படும். நம்முடைய புதிய தயாரிப்புகளான பால் பொருட்கள், மறுசுழற்சி பொருட்கள் மற்றும் மாடித்தோட்ட விளைச்சலை விற்க அழகிய சாலை ஓரக் கடைகளும் அமைக்கப்படும். இந்த திட்டங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி நம் ஓட்டேரி கிராமத்தை சமூக பிணைப்புடன் கூடிய மகிழ்ச்சியான மையமாக மாற்றும். இதேபோல் நம் விவசாயிகளின் மற்றொரு பெரிய கவலையான காய்கறி விற்பனைக்கும் நிரந்தர தீர்வு கண்டாகிவிட்டது. இனிமேல் நீங்கள் சந்தை விலையைப் பற்றி கவலைப்படத் தேவையில்லை. விளைச்சல் வீணாகி விடுமோ என்று நஷ்டத்தைப் பற்றி யோசிக்கத் தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நிலத்தில் முழு மனதுடன் பயிரிடுங்கள்.
நீங்கள் விளைவிக்கும் காய்கறிகள் அனைத்தையும் நம்முடைய கவுன்சிலர் அம்மாவின் இந்த திட்டத்தின் கீழ் இயங்கும் நேரடி நிறுவனமே வாங்கும். லாரிகள் கிராமத்திற்கே வந்து உங்கள் விளைச்சலை ஏற்றிச் செல்லும். இதன் மூலம் விற்பனை தானாகவே நடக்கும். விற்பனை உறுதி, விலை உறுதி. விவசாயத்தை லாபகரமான தொழிலாக மாற்றும். எந்தவித தயக்கமும் இன்றி அதிக விளைச்சலை கொடுங்கள். பொருளாதாரம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு அடுத்தபடியாக நம் கிராம மக்களின் மன அமைதியும் முக்கியம். வேலைச் சுமையாலும் அன்றாட அழுத்தங்களாலும் தவிக்கும் நம் மக்கள் மன அமைதியுடன் வாழ வேண்டும் என்ற நோக்குடன் ஒரு பிரத்யேக யோகா மற்றும் தியான மையம் அமைக்கப்படவுள்ளது. இங்கே காலையிலும் மாலையிலும் மக்கள் கூடி மனதை அமைதிப்படுத்தும் தியான பயிற்சிகளையும் உடலை வலிமைப்படுத்தும் யோகா பயிற்சிகளையும் இலவசமாக கற்கலாம். இது வெறும் பயிற்சி மையம் அல்ல. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்குள்ளேயே புதிய ஆற்றலை நிரப்பிக் கொள்ளும் இடம். நம் ஒட்டேரி கிராமம் உடல் நலத்தோடும் மன அமைதியோடும் வாழும் முன்மாதிரி கிராமமாக மாறும்.
கிராமத்தின் மையத்தில் ஒரு அழகான ஏரி உருவாக்கப்பட உள்ளது. அந்த ஏரியில் படகு சவாரி வசதி ஏற்படுத்தப்படுகிறது. குடும்பங்களும் சுற்றுலா பயணிகளும் இயற்கையின் அழகை ரசிக்கலாம். ஏரியின் நடுவில் பறவைகள் தங்கும் ஒரு சிறப்பு பறவைகள் சரணாலயம் அமைக்கப்படுகிறது. இது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பாகவும் கிராமத்திற்கு பெருமையாகவும் இருக்கும். திருப்பூரிலிருந்து வரும் துணிகள் ஒட்டேரி கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டு, கிராம மக்கள் பல தையல் இயந்திரங்களின் மூலம் அவற்றை ஆடைகள் வடிவில் தைத்து முடிக்கின்றனர். தையல் செய்யப்பட்ட ஆடைகள் பெரிய லாரிகளில் மீண்டும் திருப்பூருக்கு அனுப்பப்படுகின்றன. இது கிராம மக்களுக்கு நிலையான வருமானத்தையும் வளர்ச்சிக்கும் வாய்ப்பையும் உருவாக்குகிறது. கிராமத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. முக்கிய சாலைகள், பொது நிர்வாக பகுதிகள் மற்றும் பாலமதி கோவிலைச் சுற்றியுள்ள பகுதிகளில் புதிய தெரு விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன.
இத்தனை பெரிய கனவுகளை நிஜமாக்க பின்னால் இந்த திட்டத்தை செயல்படுத்த போதுமான நிதி ஆதாரம் இருக்கிறதா என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். நிச்சயமாக இருக்கிறது. இந்த அனைத்து திட்டங்களுக்கும் தேவையான முதலீட்டை நாம் அரசிடமிருந்தே பெற இருக்கிறோம். மத்திய, மாநில அரசின் சிறப்பு நிதி உதவித் திட்டங்கள் மூலம் இந்த நிதியை நாம் உறுதியாக பெற முடியும். இதைவிட நம் கிராமத்திற்கு ஒரு பெரிய வெற்றி என்னவென்றால், இந்த தொழில்கள் அனைத்தும் கூட்டுறவு முறைப்படிதான் இயங்கும். இங்கே நீங்கள் வெறும் பணியாளர்கள் மட்டுமல்ல, இந்த லாபத்தில், இந்த வளர்ச்சிப் பாதையில் ஓட்டேரி கிராம மக்கள் ஒவ்வொருவருமே சம பங்குதாரர்கள். நம் ஓட்டேரியின் வருமான உயர்வு நம் ஒவ்வொருவரின் கைகளில்தான் உள்ளது.
இந்த திட்டத்தின் மூலம் நம் ஓட்டேரிக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் பன்மடங்கு. கிராம மக்களுக்கு நிலையான வருமானம், புதிய வேலை வாய்ப்புகள், பயிற்சி மற்றும் மன அமைதிக்கான யோகா மையம். கிராம ஊராட்சிக்கு தொழில் உற்பத்தியின் மூலம் பங்கு வருமானம் மற்றும் உள்ளூர் வரி மூலம் அதிகரிக்கும் நிதி ஆதாரம். அரசாங்கத்துக்கு வரி வருவாய் அதிகரிப்பு, நகரங்களை நோக்கிய மக்களின் இடம்பெயர்வு குறைவு. நம் பூமிக்கு பிளாஸ்டிக் மறுசுழற்சி, பயோகேஸ் மற்றும் சோலார் மின்சாரம் மூலம் சுத்தமான பசுமையான சுற்றுச்சூழல். இது வெறும் வளர்ச்சித் திட்டம் மட்டுமல்ல, இது நம்முடைய ஒட்டுமொத்த பெருமை. இனி வேலை தேடி நாம் வெளியூர் போக வேண்டியதில்லை. நம்முடைய ஓட்டேரி நம் உழைப்பால் வளர்ச்சி மையமாக மாறும். இந்த திட்டம் நம்முடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல, நம்முடைய சுயமரியாதையையும் சமூக மகிழ்ச்சியையும் உயர்த்தும். வாருங்கள், இந்த வரலாற்றுத் திட்டத்தில் ஒன்றுபட்டு பங்குதாரர்களாகி நம் ஓட்டேரியை வெற்றிப் பாதையில் முன்னேற்றுவோம். நன்றி.